அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சஹ்ல் இப்னு அத்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க யாருன்னா ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹுடைய ஆசிரியர். அவர் உங்கள் ஒரு நேரத்தில் தன்னுடைய மக்களோடு சேர்ந்து 10 பிள்ளைங்க அவங்களுக்கு ஆண் பிள்ளைகள், அவங்களோட சேர்ந்து பிரயாணம் போனாங்க. அப்போ அந்த நாட்டுடைய மன்னன் தேவையில்லாமல் இவங்களை வந்து அத்தனை பேரையுமே சிறைச்சாலையில் அடைச்சிட்டு மறுநாள் காலையில் ஒவ்வொருவரையாக கூப்பிட்டு சிறைச்சேதம் செஞ்சார். அதாவது மரண தண்டனை கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது 9 பேருடைய மரண தண்டனை கொடுத்துட்டார். 10வது மகனை கூட்டு வரும்போது அந்த மகன் தந்தையை பார்த்து சொன்னார், என்ன தந்தையே வினோதமான தந்தையாக இருக்கிறீங்களே, 9 பேரை கொலை செய்யும்போது நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதை தந்தை சொன்னார், எல்லாம் அல்லாஹ்வுடைய செயல், அவன் நாடுனா ஹயாத்தோடு வைப்பான், அவன் நாடுனா இறக்க வைப்பானுமுன்னு அந்த கடைசி மகனையும் உங்களையும் அவங்க விடுதலை செஞ்சிடுறாங்க அப்படின்னு செய்திகளை பார்க்குறோம். அப்போ உலகத்தில் வந்து அல்லாஹ் வணங்குறது மட்டும் பெருசு இல்லை, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் செய்கின்றான், ஆக்குவதும் அவன்தான் அழிப்பதும் அவன்தான் அப்படின்னு உறுதியான ஒரு எண்ணம் நம்ம வாழ்க்கையில் வந்துருச்சுன்னு வச்சுருங்களேன், வாழ்க்கையை உயர்ந்த மனிதர்கள் நாம் தான். எனவே அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த இடத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.